என்னை கூட்டிட்டு போகணும், நானும் வருவேன். என்னை கூட்டிட்டு போங்க. நீங்க பவான் தான் கூட்டிட்டு போற, என்ன கூட்டிட்டு போறது இல்ல. நானும் வருவேன், என்னை கூட்டிட்டு போங்க.
என்னையாப்பா அவன் கத்துற? ஒன்றும் சொல்ல மாட்டான், சும்மா இருந்து கத்துவான்.
சும்மா கத்துறானா? நீ இந்த நோட்டீஸ்ல இருக்கிறது வாசித்து பார்த்து நீயா? நாங்க சும்மா கத்துறோம்.
அப்பா, அப்ப என்னன்னு வாசிங்க அப்பாட்ட சொல்லும்.
அப்பா, அப்பா, இந்த நோட்டீஸ்ல இருக்கிறது என்னன்னு வாசித்து பாருங்க அப்பா. நீங்க வாசித்து பாருங்க, சரி பாருங்க.
காலையில் ஒரு நோட்டீஸ் ஒன்று கொண்டு வந்தான். இந்த 12 மணி ஆகுது. என்னவோ நோட்டீஸ்ல கிடக்கான், வாசிக்கட்டான் வாசிக்கட்டான்னு கத்தி கொண்டு ஆரிக்கான். இன்னைக்கு வந்தனண்டா கட்டாயம் அடிப்பனா உனக்கு.
அப்பா, அப்பா, இந்த நோட்டீஸ கொஞ்சம் வாசித்து பாருங்க அப்பா.
பூபாலன், கொண்டு வா நோட்டீஸை, கொண்டு வா. நோட்டீஸை வாசிக்க சொல்லி காலையிலிருந்து கத்துறா, காலையிலிருந்து கத்தி கொண்டிருக்கா. ஆ? ஓ, இது கோயில் நோட்டீஸ்.
ஓ, கோயில் நோட்டீஸ்.
கோயில் நோட்டீஸ் ஆறுதலா வாசிப்பேன். என்ன அவசரம் உனக்கு இப்ப?
இல்ல, நானும் வருவேன் அதுக்கு.
நீனும் வருவியா?
ஓ.
ஆ, இருக்கட்டும் பாப்போம். ஆஞ்சநேயர் கோயில் ரா தம்பி.
ஓ, அதைத்தான் சொன்னேன் நான் வாசிக்க சொல்லி.
மட்டக்களப்பு சித்தாண்டி மாவடிவேம்பு அருள்மிகு ஸ்ரீ அயோத்தி நகர் ஏழு மரத்தடி ஆஞ்சநேயர் ஆலய இரண்டாவது வருடாந்த அலங்கார உற்சவ பெருவிழா. 3ஆம் தேதி 8ஆம் மாதம் ஆரம்பித்து 9ஆம் தேதி 8ஆம் மாதம் முடியுது. ஓ.
ஓ, மிச்சத்தை வாசிக்கலாம்ப்பா.
எங்கடா வாசிக்க சொல்றா?
நிகழ்ச்சியெல்லாம் போட்டி பாப்பா. நிகழ்ச்சிக்கு நம்ம பார்க்க போவோம், நிகழ்ச்சி.
நிகழ்ச்சி பார்க்க போறியா?
ஓ.
ஆ, சரி சரி, பார்க்க பாப்போம், தேடி பாப்போம். இவன் என்னத்தை சொல்றா? 3ஆம் தேதி 4.
அப்போ நம்மள இந்த கதிரவன் கொஞ்சம் அதை வாசிக்கலாம்.
ஓ. எங்கடா?
இந்த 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 இதுல இருக்கு பாருங்க.
ஓண்டாமா, உண்ட கண்ணண்டா, புளிய கொண்ட கண், பயங்கர கண்டாப்பா. இறுதி நாள் கதிரவன்.
ஓ அப்பா, அதுக்குதான் அதுக்குதான்.
கதிரவன் கலைக்கழகம் வழங்கும் பட்டிமன்றமும்
நாடகம் நாடகம்.
போய் நகைச்சுவை நாடகம்.
ஓ.
அதுக்கு நம்ம 8ஆம் தேதி, 8ஆம் மாதம் 8ஆம் தேதி.
போகணும். சனிக்கிழமை சனிக்கிழமை.
உனக்கு 8ஆம் தேதி சனிக்கிழமையா?
இல்ல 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 இல்ல.
ஆ.
இந்த இருக்கப்பா, இந்த இருக்கப்பா.
இது சனிக்கிழமை.
ஓ.
இது 9/8.
8 என்ன ஊ?
இது வெள்ளிக்கிழமையாப்பா?
ஆ, வெள்ளிக்கிழமை இரவைக்கு எங்கட நானும் பூவாலி சிங்கனும் எங்கட கதிரவன் உறவுகளும் பங்கு பெற்ற என்ன இருக்கு?
நிகழ்ச்சி இருக்கு.
நகைச்சுவை நாடகம், அது மட்டும் இல்ல, நல்ல நல்ல ஜோக்கெல்லாம் இருக்கு.
பட்டி மன்றம். நீங்களும் வாங்க.
நாங்களும் வாரோம்.